நீ விசுவாசம் ஜெபம் பண்ணா கர்த்தர் எங்கேயோ ஒரு கிரியை நடப்பித்துக் கொண்டுதான் இருப்பார். ஜார்ஜ் முல்லர் ஒரு ஆர்ஃபனேஜ் நடத்தினவர், ஒரு அநாத பிள்ளைகள் மத்தியில ஊழியம் செய்து கொண்டிருந்தவர். யாருடைய கை எதிர்பார்க்காம, யார்கிட்டையும் போய் கையேந்தாம, தேவன் யாரை கொண்டு உதவி செய்கிறாரோ அந்த உதவியை கொண்டு அந்த அநாதை பிள்ளை ஊழியத்தை மகிமையா நடத்திட்டு இருக்கிறார். ஒரு நாள் ஸ்டோர் ரூம்ல சாப்பாடெல்லாம் தீந்து போச்சு. சாப்பாடு செய்யறதுக்கு ஒரு பொருளுமே இல்லை. காலை நேரம் பிள்ளைகளுக்கு பிரேக்ஃபாஸ்ட் டைம். அங்க இருக்கிற பணியாளர் வந்து சொல்றாங்க, ஐயா பிள்ளைகளுக்கு பிரேக்ஃபாஸ்ட் பண்ண ஒண்ணுமே இல்லை. இவர் சொன்னாராம், எல்லாம் ஆண்டு பார்த்துக்குவாரு. உள்ள போய் கதவை பூட்டிட்டு ஜெபம் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. நேரம் நெருங்கி நெருங்கி வருது. பிள்ளைங்கெல்லாம் குளிச்சு கிழிச்சு எல்லாம் டைனிங் டேபிளுக்கு வந்து உட்கார ஆரம்பிச்சிட்டாங்க. எப்போ கையை கதவு தட்டுறாங்க, ஐயா பிள்ளைங்கெல்லாம் டேபிளில் உட்காந்துட்டாங்க, இனி ஒன்றுமே சமைக்கவே இல்லையே. பிள்ளை எல்லாரையும் டைனிங் டேபிள் உட்காந்து கொடுத்த ஆகாரத்துக்காக நன்றி சொல்லி ஜெபம் பண்ண சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு கதவை புட்டு உள்ள போயிட்டார். இந்த வேலைக்காரர்களுக்கு ஒரு குழப்பம், எவ்வளோ நேரம் ஜெபம் பண்ணுங்க பிள்ளைங்க சாப்பாட்டுக்கு? எவ்வளோ நேரம் ஜெபம் பண்ணுவோம்? மிஞ்சி போனால் ஒரு நிமிஷம் அல்லது 2 நிமிஷம் அந்த பிள்ளைங்க பண்ணியிருக்கோம், அவ்வளோதான். இந்த பணியாளர்களுக்கு பிள்ளைங்க ஜெபம் முடிச்சோடனே தட்டை ஓப்பன் பண்ணி சாப்பிட உட்காருமே. இந்த பிள்ளைகள சொன்னாங்களாம், ஜெபம் பண்ணுங்க, கொடுத்த பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நன்றி சொல்லுங்க. வழக்கமாக பண்ணுற ஜெபத்தை பிள்ளைங்க பண்ணுறாங்க. இந்த பிள்ளைய ஜெபம் பண்ணி முடிக்கிற அந்த நேரத்தில் அந்த ஆஃப்னேஜ் கதை விட்ட ஒரு வண்டியும் ஒரு ஆள் வந்து நிற்கிறாங்க. அந்த ஆள் வந்து சொல்றாரு, என் வண்டியில் சுட சுட பிரெட் கொண்டு வந்திருக்கிறேன், எல்லாத்தையும் ஆஃப்னேஜ் பிள்ளைகளுக்கு கொடுங்க அப்படின்னு. அப்போ இவர் கேட்டாராம், யார் சொன்னது, யார் ஆர்டர் பண்ணது? அந்த பேக்கரிக்காரர் சொன்னாராம், ராத்திரியெல்லாம் கர்த்தரனை தூங்க விடலை, ராத்திரியெல்லாம் கர்த்தரனை தூங்க விடலை, ராத்திரி நான் தூங்கி தட்டி எழுப்பி இவ்வளவு பிரெட் செய்யினார் கர்த்தர், அந்த ஆஃப்னேஜ் கொண்டு போன செய்யின்றார் கர்த்தர் என்னைய, நான் ராத்திரியெல்லாம் தூங்காம உங்களுக்காக பிரெட் செஞ்சேன். லேலூயா. அவனே கொண்டு வந்தா கூட பழைய பிரெட்டை கொண்டு வந்திருப்பான், சேலாகாத பிரெட்டை கொண்டு வந்திருப்பான், முந்தின நாள் பழசை கொண்டு வந்திருப்பான். கர்த்தர் பாருங்களேன், சுட சுட பிரெட் வந்துருச்சு. தொண்டை விக்கிட்டா பிள்ளைங்க சாப்பிட முடியும்? இவன் பிரெட்டை இறக்கிறதுக்குள்ள அடுத்த ஒருத்தன் வந்து நிற்கிறான். ஐயா ஐயா, என் வண்டியில பால் இவ்வளோ இருக்குது, தயவுசெய்து நீ எடுத்துக்கோங்க. எப்படி? தயவுசெய்து நீ பாலை எடுத்துக்கங்க. ஏன்ப்பா என்ன பிரச்சனை? இப்படி ஒரு இடத்துக்கு பாலை கொண்டு போயிருக்கிற வழியில வண்டி ரிப்பேர் ஆயிடுச்சு, ரெடி பண்றதுக்கு பல மணி நேரம் ஆகும், அதுக்குள்ள பாலெல்லாம் என்ன ஆயிடும், வீணா போயிடும். அப்புறம் பக்கத்தில் கேட்டேன், இங்க ஒரு ஆஃப்னேஜ் இருக்குன்னாங்க, அதனால சொல்றேன் இந்த பால் வீணா போயிடுயா, எடுத்து பிள்ளைகளுக்கு. லேலூயா லேலூயா.
காலையில பிரேக்ஃபாஸ்ட், காலையில ஜெபம் பண்றாங்க, ராத்திரி பிரெட் ஆயத்தம். இதுதான் பரலோகம். அல்லேலூயா. எத்தனை பேர் புரிஞ்சது? ஏங்க மனுஷன் போய் புலம்புறீங்க? ஏன் மனுஷன் போய் நிக்கிறீங்க? ஏன் உங்க பிரச்சனை கண்டு நீங்க மனசுல போட்டு குழம்பி மனசுல போட்டு சஞ்சலத்தை வர வச்சு, நல்லா புரிஞ்சுக்கோங்க, உங்க பிரச்சனையை மனசுல போட்டு நீங்க குழப்புற வரைக்கும் பிபி கூடும், சுகர் கூடும், தேவையில்லாத வியாதி சம்பாதிப்பீங்க, டாக்டருக்கு ஃபீஸ் கட்டணும். நீங்க பிரச்சனையை மனசுல போட்டு குழப்புறதுக்கு பதிலா நீங்க ஆண்டு சமூகத்துல உட்கார்ந்து பாருங்களேன், உங்க பிரச்சனை எல்லாம் அவர் சமூகத்தில் கண்ணீரா ஊற்றி பாருங்க, உங்க மனசு லகுவாயிடும், பிரச்சனை மாறிவிடும். அல்லேலூயா.